வானத்தையும் பூமியையும் அதில் உள்ள எல்லாவற்றையும் படைத்த என் அருள்நாதர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் இந்த இடத்துல கூடியிருக்கிற, இந்த பரிசுத்த ஆராதனையில கூடியிருக்கிற உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நேர சிந்தனைக்காக இன்று நாம் பார்க்கக்கூடிய வேத பகுதி சங்கீதம் நூத்தி இருபத்தி எட்டு ஒன்று.
கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான்.
கர்த்தருக்கு பயந்து அவன் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். கர்த்தருக்கு பயந்து என்ற ஒரு தலைப்புல உங்களோடு பேசுவதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பூமியில் வாழுகிற, வாழ்ந்த, வாழ்ந்து கொண்டு இருக்கிற, வாழ போகிற அநேகர் அநேக விதமான காரியங்களை கண்டு பயப்படுவார்கள். சிறு பிள்ளைகளிடம் போய் கேட்டா, ஆஹ், அங்க போனா அது குத்திரும், இங்க போனா பூச்சாண்டி வரும் அப்படின்னு சொல்லி பயப்படுவார்கள். ஆனா ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டிருக்கிற, பிதா குமாரன் பரிசுத்த ஆவியினால் ஞானஸ்நானம் எடுத்திருக்கிற, திருவிருந்து கர்த்தருடைய பந்தியை கலந்து கொண்டிருக்கிற உங்களுக்கும் எனக்கும் இந்த நாளில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லக்கூடிய காரியம் என்னவென்றால், கர்த்தருக்கு பயந்து. எது செய்ய வேண்டும் என்றாலும் நீ கர்த்தருக்கு பயந்து, நல்லது செய்ய வேண்டும் என்றாலும் நீ கர்த்தருக்கு பயந்து, ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும் என்றாலும் நீ கர்த்தருக்கு பயந்து, தேவையில்லாத ஒரு இடங்களுக்கு நாம் போகும் பொழுது அப்பவும் நீ கர்த்தருக்கு பயந்து, ஒரு இடத்துல ஒரு காரியத்தை நீ பேசும் பொழுது அப்பொழுதும் கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களாக காணப்பட வேண்டும். கர்த்தருக்கு பயந்து. அவன் சொல்லுவான், நீ கிறிஸ்டின், நீ ஆண்டவர் பிள்ளை, அதனால தேவையில்லாதெல்லாம் பார்க்கக்கூடாது. என் ஃப்ரெண்டு இன்னொருத்தன் இருக்கான், பிஏ இங்கிலீஷ் படிக்கும்போது அவன் ஒரு கடைக்கு அவனோட பிறந்த நாளுக்கு மற்ற ஃப்ரெண்டுகளுக்கெல்லாம் பீர் வாங்கி கொடுத்தான். ஆனால் எனக்கு மட்டும் ஹோட்டலில் போய் நல்லா சாப்பாடு வாங்கி கொடுத்தான். அப்போ மற்றவங்க சொன்னாங்க, ஏன் அவனுக்கு மட்டும் சாப்பாடு, எங்களுக்கு மட்டும் பீர்? அவன் ஆண்டவருடைய பிள்ளை, கிறிஸ்டின், அவனுக்கு அதெல்லாம் செஞ்சு சாப்பிட மாட்டான். அப்ப ஆண்டவரை அறியாதவர்களுக்கு தெரிஞ்சிருக்கு தேவனுக்கு பயப்படுற பயம், ஐயோ அவனுக்கு வாங்கி கொடுத்தா நம்ம அடி வாங்குவோம்னு. ஆனா ஆண்டவருடைய பிள்ளைகள் இன்று உங்களுக்கும் எனக்கும் தேவன் சொல்லுகிறது என்னவென்றால், நீ கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழியில நட. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு நீ பயப்பட வேண்டும். ஆமென். எந்த காரியம் செய்தாலும் கர்த்தர் இருக்கிறார், கர்த்தர் பார்க்கிறார், கர்த்தர் கேட்பார், கர்த்தர் நியாயம் விசாரிப்பார் என்பதை நீ அறிய வேண்டும். அன்று இஸ்ரவேல் ஜனங்கள் பாருங்களேன், மோசே நாற்பது நாள் உபவாசமாக சீனாய் மலை மலை மேல போயிட்டார். நான் அங்க போய் தேவனோட பேச போறேன், தேவன் எனக்கு கற்பனைகள்லாம் கொடுக்க போறார், நீங்க அது வரைக்கும் இங்க அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். உடனே மோசே வர தாமதமான உடனே இஸ்ரவேல் ஜனங்களும் ஆரோனும் என்ன பண்ணாங்கன்னா, மோசே வரல, அவருக்கு என்ன ஆயிடுச்சு என்று தெரியல, எங்களை வழி நடத்த ஒரு தெய்வத்தை உண்டு பண்ணு என்று ஆரோன்ட்ட கேட்கிறாங்க. உடனே ஆரோன் சொல்றார், உங்க நகைகள் எல்லாம் தங்கம் பொண்ணெல்லாம் கொடுங்க என்று. அதை உடனே அவர் நெருப்புல போட்டு செய்யும் பொழுது கன்றுக்குட்டி வந்தது. அல்லேலூயா. ஒரு நொடியில கர்த்தருக்கு பயப்படுற பயமாங்க. உடனே அந்த இடத்துல நிர்வாணமாக டான்ஸ் ஆடுற சந்தோஷமாக அதை வணங்குறாங்க. நீதான் என்னை வழி நடத்த போறாய், நீதான் என்னை கொண்டுட்டு வந்தாய், நீதான் எங்களை பண்ணாங்க ஆட்டம் போட்டு சந்தோஷமா இருக்கும் பொழுது கர்த்தருடைய கோபம் அங்க வந்தது. அல்லேலூயா. இவர்களை அழித்து விட்டு உன்னையும் உன் சந்ததியை நான் பெரிய ஆள் ஆக்குறேன், நான் உன்னை உனக்கு தேசத்தை கொடுக்கிறேன், அந்த சொன்ன தேசத்தை சொன்னார். உடனே மோசே சொன்னார், ஆண்டவரே, அன்று ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபுக்கு நீர் பண்ண உடன்படிக்கையை மறக்காதீங்க ஆண்டவரே, இந்த ஜனங்களை மன்னித்து விடுங்க, இல்லை என்றால் என் பேரை ஜீவ புஸ்தகத்துல இருந்து கிறுக்கி போடுங்க ஆண்டவரேன்னு சொல்லும் பொழுதுதான் ஆண்டவர், எவன் பாவம் செய்யறானோ அவன் பேரை தான் ஜீவ புஸ்தகத்துல இருந்து நான் கிறுக்கி போடுவேன், இதை நான் இப்ப கேட்க மாட்டேன், ஒரு நாள் நியாயம் தீர்ப்பேன் சொன்னார். நீ கர்த்தருக்கு பயப்படாமல் துணிகரமாக வாழ்வாய் என்றால், எந்த காரியத்திலும் பேசக்கூடிய காரியத்தில் கூட கர்த்தருக்கு பயப்படாமல் இருப்பாய் என்றால், நியாயம் தீர்ப்பு நாள்ல நீ கணக்கு கொடுக்கக்கூடியதாய் வரும். பேசும் பொழுதும் அது மாத்திரமல்ல வேலை செய்யும் பொழுதும் எங்க நீ போகணுமோ எங்க நீ போகக்கூடாதோ என்பதை அறிந்தும் கர்த்தருக்கு பயப்படாமல் செயல்படும் பொழுது நீ நியாய தீர்ப்பு நாள்ல கணக்கு கொடுக்கக்கூடியதாக வரும். அதனால இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் தேவ ஜனமே, கர்த்தருக்கு பயந்து நட. அல்லேலூயா. கர்த்தருக்கு பயந்து என்ன செய்யணும்? சங்கீதம் நூத்தி இருபத்தி எட்டு ஒன்று, அவர் வழியில் நடக்க வேண்டும். அல்லேலூயா. உன் வழியில் அல்ல, உன் அப்பா அம்மா கற்றுக் கொடுக்கிற வழி அல்ல, உன் ஆசிரியர் கற்றுக் கொடுக்கிற வழி அல்ல, அல்லது உன் வீடுகள்ல கற்றுக் கொடுக்கிற வழி அல்ல, உன் தெருவுல கற்றுக் கொடுக்கிற வழி அல்ல, உன் நண்பர்கள் கற்றுக் கொடுக்கிற வழிகள் அல்ல. கர்த்தருக்கு பயந்து அவர் உனக்கு கற்றுக் கொடுக்கிற வழியில் நீ நடக்க வேண்டும். அல்லேலூயா. நடப்பீங்களா? நடக்காதவங்க அல்லேலூயா சத்தமாக ஆமென்.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அவர் வழியில நடக்க வேண்டும். இரண்டாவதாக தீமையை விட்டு விலக வேண்டும். அல்லேலூயா. அல்லேலூயா. யோபு கர்த்தருக்கு பயந்து பொல்லாப்பை விட்டு விலகினவனாக காணப்பட்டான். அல்லேலூயா.
ஆமா, பொல்லாப்பை விட்டு விலகினவனாய் காணப்பட்டார் யோபு. அதே போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கிற நீங்களும் நானும் கர்த்தருக்கு பயந்து உன் தீமையை விட்டு விலக வேண்டும். கர்த்தருக்கு பயப்படுவது என்னவென்றால் தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படுற பயம். நீ தீமையை வெறுக்காம, தீமையை விட்டு விலகாம நீ பாவமும் செய்வ, நான் ஆலயத்துக்கு வருவேன் என்றால் நீ கர்த்தருக்கு பயப்படவில்லை, அவர் வழிகளை நீ நடக்கவில்லை என்று அர்த்தம். முதலாவதாக கர்த்தருக்கு பயந்து என்ன செய்ய வேண்டும் என்றால் அவர் வழியில் நடக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். இரண்டாவதாக தீமையை விட்டு விலகிறவர்களாக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவரிடம் பயப்படும்படிக்கு மன்னிப்பு உண்டா? என்ன உண்டு? அவரிடம் பயப்படும்படிக்கு, அவருக்கு பயப்படும்படிக்கு அவரிடத்துல மன்னிப்பு உண்டு. எடுத்துக்காட்டு பவுல் துணிகரமா ஜனங்களை, இஸ்ரவேல் ஜன ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஆராதித்துக் கொண்டிருந்த ஜனங்களை அடித்து துன்புறுத்தி கொண்டிருந்தான். அப்போ சித்திரவதை பண்ணவும் அடித்து கொடுமைப்படுத்துவதற்காக அவர் போய் கொண்டிருந்தார். அப்படி போய் கொண்டிருக்கும் பொழுது தேவன் அவரை தொட்டார். எப்படி தொட்டார்? கண்களை குருடாக்கி போனார். ஒரு ஒளி வந்து அடிச்சு உடனே கண்கள் குருடானது. அல்லேலூயா. அப்ப அவர் சொன்னார், நீங்கள் யார் ஆண்டவரே? முள்ளின் மேல் உதைப்பது உனக்கு கடினம் இல்லையா? நீ துன்புறுத்துகிற இயேசு நானே. அப்ப அவர் பிள்ளைகளை துன்புறுத்தினா இயேசுவை துன்புறுத்துறது. கர்த்தருக்கு பயம் இல்லாம தானே அவர் பிள்ளைகளை துன்புறுத்தினா. அதனாலதான் கேட்டார். உடனே அவர் பயந்து, ஆண்டவரே நான் என்ன செய்ய நீர் சித்தமாயிருக்கிறீர்? அல்லேலூயா. முதல் பயம், மன்னி மன்னித்து பயமுறுத்தினார். அல்லேலூயா. இரண்டாவதாக தாவீது, அவன் பாவம் செய்த பின்பு ஆண்டவர் அடிச்சு அவனை சிங்காசனத்தை விட்டு வெளில போன்னு சொல்லல. ஏன் நீ இந்த தவறு செஞ்சிருக்கிற அப்படின்னு தீர்க்கதரிசி மூலமாக உணர்த்தின உடனே பயந்து தன் சிங்காசனத்தை விட்டு இறங்கி, ஆண்டவரே நான் உமக்கு விரோதமா பலத்துக்கு விரோதமா தவறு செய்தேன், என்னை ஒரு விச மன்னிங்க ஆண்டவரே, இனி அந்த தவறு நான் செய்ய மாட்டேன் என்று சொன்னார். நீ ரகசியமா செய்வாய், ஆனா நான் உன் பிள்ளைகளை நான் வெளியரங்கமா கேட்பேன்னு சொன்னார். அல்லேலூயா. அழகா அவரிடத்துல பயப்படும்படிக்கு மன்னிப்புண்டா. நீ ரகசியமா திட்டம் போடலாம் ஊழியக்காரனை அடிக்க, நீ ரகசியமா செயல்படலாம், ரகசியமா மந்திரம் செய்யலாம், ரகசியமா பிளான் போடலாம், ரகசியமா போன் போட்டு சொல்லலாம். அல்லேலூயா. அவரிடத்தில் பயப்படும்படிக்கு மன்னிப்பு உண்டு. அல்லேலூயா. என்ன உண்டுமா? மன்னிப்பு உண்டு. தைரியமா இருங்க. அதனால தைரியமா இருங்க. கர்த்தருக்கு பயந்து அவர் வழியில நடக்கும் பொழுது நீ தைரியமா இரு. உன் மேல பொய்யா சொல்லும்போது தைரியமா இரு, அவர் பார்த்துக் கொள்வார்.
அல்லேலூயா. நீ தவறு செய்யாத போது தைரியமா இரு, அவர் பார்த்துக் கொள்வார். அவருக்கு பயப்படாம இருக்கும்போதுதான் அவருக்கு பயப்படும்படிக்கு உனக்கு மன்னிப்பு உண்டு. அடிச்சு திருத்துவார், அவ்வளவுதான். தெளிவா சொல்லணும்னா அடிச்சு திருத்துவார். நீ இதை தவறு செஞ்சிருக்கையான்னு அடிச்சு திருத்துவார். யார் அடிப்பார்னா அவர் நேசிக்கிற பிள்ளைகளை தான் அடிப்பார். சில பேரை கழுவி விட்டுருவார். நீ என்ன வேணாலும் தப்பு செஞ்சுக்கோ, போய்க்கோ, உன் இஷ்டப்படி வாழ்க்கோ, உனக்கு முத்திரை ஐஏஎஸ் முத்திரையாட்டம் நியாய தீர்ப்பு நாள்ல வச்சிருக்கேன்யா அப்படின்னு விட்டுருவார், கழுவி விட்டுருவார். அதான் சில பேர் கேட்பாங்க, எங்கேயா சர்ச்சைக்கு வர்றவங்கெல்லாம் தவறு செய்றாங்க, அவங்கள கழுவி விட்டாருங்க. அல்லேலூயா. பேதுருவை காப்பாத்த தெரிஞ்ச தேவனுக்கு யூதாஸ் காரியத்தை காப்பாத்த தெரியாதா? போயா, என் சித்தத்துக்கே விரோதமா வந்தல, போயா விட்டார். அத மாதிரிதான் பேதுருவோ ஒரு பார்வையில ஐயோ ஆண்டவரே உம்மை மறுதலிச்சுட்டேனேன்னு முடிச்சிட்டாரு அப்படியே. அல்லேலூயா. மன நொந்து செத்தான் மாண்டு கொண்டு. ஏன் இந்த சாகக்கூடிய நேரம் யூதாஸ் காரியத்தை நான் உன் பாவங்களை மன்னித்து விட்டேன்னு ஏன் சொல்லல? உனக்கு ஐயோ என்று தேவன் அழகா வசனம் போட்டிருக்கார். அவன் பூமி சபிக்கப்பட்ட பூமி, அவன் புதைச்ச இடம். அதனால கர்த்தருக்கு பயப்படணும். அவன் பணத்தின் மேல குறி வச்சான் யூதாஸ் காரியோத்து. புரிஞ்சது இல்லாமா? பணத்தின் மேல, தேவனுக்கு பயப்படாம பணம் பணம் இருந்தாதான் எதுவுமே அப்படின்னு அந்த பணத்தின் மேல குறி வச்சனாலதான் அவன் மன்னிக்கவே இல்லை தேவன். ஆனா யோ பாருங்க, இவரெல்லாம் பவுலை பாருங்க, மன்னித்தார். துன்புறுத்தின எத்தனை பேர் சாவுக்கு காரணமா இருந்தார், மன்னித்தார். பேதுருவை மன்னித்தார். அல்லேலூயா. விபச்சார ஸ்திரியை மன்னித்தார். இனி பாவம் செய்யாத போன்னு சொன்னார். அநேகரை மன்னித்தார். மன்னித்ததினால் அவர்கள் தேவனுக்கு பயந்து தேவனுடைய வழியில நடந்தாங்க, தீமையை விட்டு விலகி இருந்தாங்க. இன்னைக்கு நீயும் தேவனுக்கு பயப்படும் பொழுது தேவன் உன்னை மன்னித்து, தேவனிடம் வந்து ஒப்பு கொடுக்கும் பொழுது தேவன் உன்னை மன்னித்து உனக்கு வர இருந்த தீங்குக்கு மனஸ்தாபப்பட்டு அதிலிருந்து நீக்குவார். அல்லேலூயா, அல்லேலூயா. யோனா தீர்க்கதரிசி மூலமாக அழகாக அந்த நினிவே பட்டணத்துக்கு தேவன் போய் சொல்ல சொன்னார், இந்த தேசம் குறிப்பிட்ட நாள் அழிய போகிறது, அதற்கு முன்பதே மனமாறுங்கள் என்று. அவர்கள் தீமைகளை விட்டு கர்த்தருக்கு பயந்து மனமாறினதினால அவர் அந்த தீங்குக்கு மனஸ்தாபப்பட்டார். மனஸ்தாபப்பட்டு அவர் மேல அந்த தீங்கை வராமல் வைத்தார். இன்று நீயும் கர்த்தருக்கு பயந்து பொல்லாத வழிகளை விடும் பொழுது, பொல்லாத கிரியைகளை விடும் பொழுது, தீமையான கிரியைகளை விடும் பொழுது, புறங்கூறுகிற கிரியைகளை விடும் பொழுது, பாவம் செய்கிற கிரியைகளை விடும் பொழுது, அசுத்தமான கிரியைகளை விடும் பொழுது, கெட்ட வார்த்தை பேசும் கிரியைகளை விடும் பொழுது, உன்னையும் மன்னித்து உன்னையும் நியாய தீர்ப்பு நாளிலிருந்து விலக்கி காப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நீ கர்த்தருக்கு பயப்படும் போது எந்த மனுஷனுக்கும் நீ பயப்பட தேவையில்லை, பயப்பட மாட்ட.
ஆமென். கர்த்தருக்கு நீ பயப்படாம இருக்கும்போது மனுஷன் வந்து உன்னை பயமுறுத்துவான். கர்த்தருக்கு பயந்து இருக்கும்போது மனுஷன் வந்து உன்னை பயமுறுத்தினா தேவன் அடுத்து அவர் வேலையை செய்வார். எனக்கு அப்படித்தான் செஞ்சாங்க. அடுத்த நாள் துண்டை காணும், துணியை காணும். அல்லேலூயா. ஏன்னா என்னோட இருக்கிறது இயேசு. எத்தனை இடர்கள் வந்தாலும் எதுவும் என்னை அசைப்பதில்லை. எத்தனை இடர்கள் வந்தாலும் எதுவும் என்னை அசைப்பதில்லை. மகிழ்வுடன் அவர் பணி செய்கின்றேன், மன நிறைவோடு தொடர்ந்து ஓடுகிறேன். உமக்காகத்தானே ஐயா த Godwin உயிர் வாழ்கின்றான் ஐயா. என் உள்ளமும் உடலுமெல்லாம் அன்பர் இயேசுவே உமக்காகத்தானே ஐயா. அல்லேலூயா. நீ கர்த்தருக்கு பயப்படும் போது யாருக்கும் பயப்பட வேண்டாங்க. நீ கர்த்தருக்கு பயப்படும் போது உன் தொழிலை குறித்து நீ கவலைப்பட வேண்டாங்க. கர்த்தருக்கு நீ பயப்படும் போது ஐயோ நஷ்டம் வந்துச்சுன்னு கவலைப்பட வேண்டாம். கர்த்தருக்கு நீ பயப்படும் போது நஷ்டத்தை அவர் உயர்வாயாக்குவார், உன்னை உயர்த்தி வைப்பார். கர்த்தருக்கு பயப்படும் பொழுது ஐயோ எனக்கு அவமானம் வந்துருச்சே, என்ன மேல பொய்யாக சொல்றாங்களே, பயப்பட வேண்டாம். ஆமென். முன்கூட்டியே எனக்கு சொல்லிட்டார். ரெண்டு பொய் உன் மேல சொல்லுவாங்க ஐயா, அதுக்கப்புறம் நீ நல்லா இருப்ப. ஒரு தீர்க்கதரிசி மூலம் உனக்கு அழுகையின் காலம் வருகிறது. எனக்கா அழுக? அப்ப சொன்ன இயேசு என் கூட இருக்கும்போது எனக்கா அழுகை? இயேசுவும் கைவிட்டது போல இருந்தார். ஆனா கரத்தை பிடித்தவர் இன்னும் கைவிடாமல் அப்படியே என்னை நடத்துகிறார். ஹல்லேலூயா. நீ அவருக்கு பயப்படும் பொழுது என்ன பொய் சொன்னாலும், என்ன நிந்தனைகள் வந்தாலும், என்ன பாடுகள் வந்தாலும், என்ன உபத்திரவம் வந்தாலும் அவர் உன்னை நடத்துவார். மற்ற மனிதர்கள் தான் உன்னை பார்த்து பயந்து ஓடுவார்கள். ஹல்லேலூயா. எவ்வளவு பெரிய அதிகாரியா இருந்தாலும் பரவாயில்ல, நீ தேவனுக்கு பயந்து நடக்கும்போது தேவன் அந்த மனிதர்கள் உனக்கு பயப்படும்படி வைப்பார். ஹல்லேலூயா. பாருங்களேன், அடுத்து கர்த்தருக்கு பயந்தால் என்ன கிடைக்கும்? நாங்க கர்த்தருக்கு பயப்படுறோம், எங்களுக்கு என்னங்க நன்மை? நாங்க இயேசு இயேசுன்னு வரோம், இயேசுக்காக வாழ்கிறோம். எங்க மேல பொய்யா சொன்னாலும் ஆண்டவருக்காக தான் வாழ்றோம், அவமானம் வந்தாலும் ஆண்டவருக்காக தான் வாழ்றோம், எங்களுக்கு என்னங்க நன்மை? முதலாவதாக கர்த்தருக்கு பயப்படும் மனுஷன் ஆசீர்வதிக்கப்படுவான். சங்கீதம் நூத்தி இருபத்தி எட்டு நாலு. அல்லேலூயா. கர்த்தருக்கு பயப்படுற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். அந்த சங்கீதம் நூத்தி இருபத்தி இருபத்தி எட்டுல ஃபுல்லா இருக்கிற ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு தாங்க. எப்பொழுதென்றால் நீ கர்த்தருக்கு பயப்படும் பொழுது. அல்லேலூயா.
இரண்டாவதாக, கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு. நீதிமொழிகள் பதினாலு இருபத்தி ஆறு. நீ கர்த்தருக்கு பயப்படும் பொழுது உனக்குள்ள திட நம்பிக்கை உண்டாகும். மனிதன் எப்படி வேணாலும் அசைச்சு பார்க்கலாம், ஆனா உன் நம்பிக்கை தேவனோடு இருக்கும். உன்னுடைய பயம் தேவனுக்கு நீ பயப்படுறதுனால யார் என்ன சொன்னாலும் நீ கவலைப்பட மாட்ட, தய ஐயோ நம்பிக்கை இழக்க மாட்ட, உறுதியாயிருப்பாய். எப்பொழுது என்றால் நீ கர்த்தருக்கு பயப்படுறதுனாலதான். அதனால உனக்கு கவலைகள் வராது, கஷ்டங்கள் வந்தாலும் துன்பங்கள் வந்தாலும் உபத்திரவம் வந்தாலும் அந்த எந்த ஒரு கிரியையும் உன்னை அசைக்க முடியாது. ஏனென்றால் நீ கர்த்தருக்கு பயப்படுறதுனால் உன் நம்பிக்கை தேவனோடு இருக்கும். தாவீது கர்த்தருக்கு பயந்ததினால் மரண குழி வரைக்கும் போனான், மரண பிரச்சனைகள் வந்தது. தானியேல் கர்த்தருக்கு பயந்ததினால சிங்கக்கபில போட்டாங்க. அது மாத்திரம் இல்ல, சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோ அந்த மூன்று பேரையும் அக்னி சூளையில போட்டாங்க. கர்த்தருக்கு பயந்த பொழுது அவர்கள் எதுவும் செய்யவில்லை. ஏனென்றால் அவர்கள் கர்த்தருக்கு பயந்ததினால் அவர்களோடு திட நம்பிக்கை இருந்தது. அல்லேலூயா. மூன்றாவதாக, கர்த்தருக்கு பயப்படும் போது நாணம் உண்டாகும் உனக்கு. ஐயோ, நல்லது எது தீமை எது அப்படி நீ அறிந்து கொள்ளுவாய். கர்த்தருக்கு பயப்படும் பொழுது நன்மை எது தீமை எது அறிந்து கொள்வாய். கர்த்தருக்கு பயப்படும் போது டெய்லி ஜெபிக்கணும் ஒரு உணர்வு வரும். கர்த்தருக்கு பயப்படும் போது டெய்லி பைபிள் படிக்கணும் உணர்வு வரும். கர்த்தருக்கு பயப்படும் போது பைபிள் படிச்சுட்டு நம்ம புக்கை படிக்கிட்டால் நாணம் உண்டாகும் ஒரு உணர்வு வரும். கர்த்தருக்கு பயப்படும் போது ஐயோ தீமையான காரியங்கள் பாவங்கள் உன் வாழ்க்கையில் நெருங்கும் பொழுது ஐயோ இதெல்லாம் செய்யக்கூடாது என்ற உணர்வு வரும். அதுதான் ஐயா நாணம். தீமையை விடுறதுதான் நாணம். அல்லேலூயா. நீ கர்த்தருக்கு பயப்படும் பொழுது அது நடக்கும். நாலாவதாக, கர்த்தருக்கு பயப்படும் போது ஆயுசு நாட்கள் பெருகும். அல்லேலூயா. நீதிமொழிகள் பத்து இருபத்தி ஏழு. கர்த்தருக்கு பயப்படும் போது ஆயுசு நாட்கள் பெருகும். கர்த்தருக்கு பயப்படும் போது நீ அவருக்காக வாழ்வாய். அப்போ நீ உன் தாய் தகப்பனை கிண்டல் பண்ண மாட்டாய், மற்றவங்க யாரையும் நீ கிண்டல் பண்ண மாட்டாய். அப்பொழுது என்ன பண்ணுனா, உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்காக உன் தாயும் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக. இதனால் உனக்கு நன்மையும் ஆயுசு நாட்களும் பெருகும், ஆசீர்வதிக்கப்படுவாய்னு போட்டிருக்குல்ல. அப்ப இந்த கர்த்தருக்கு பயந்து இருக்கும் பொழுது நீ உன் தாய் தகப்பனையும் கனம் பண்ணுவாய். கனம் பண்ணும் பொழுது உன் ஆயுசு நாட்கள் பெருக பண்ணுவார். அல்லேலூயா. நீ கர்த்தருக்கு பயப்படாம இருக்கும்போது உன் தாயை கனமே பண்ண மாட்டா, அப்படின்னு பேச்சு கேட்க அப்படின்னு சொல்லுவான். அல்லேலூயா. கர்த்தருக்கு பயப்படும் பொழுது உன் ஆயுசு நாட்கள் உனக்கு பெருகும். அடுத்தது அஞ்சாவதாக, நிதானமாய் நடக்கிறவன் கர்த்தருக்கு பயப்படுவான். கர்த்தருக்கு பயப்படுறவன் நிதானமாய் நடப்பான். அல்லேலூயா. பள்ளம் எங்க இருக்கு, மேடு எங்க இருக்கு, இதுல எப்படி போகணும், இந்த இடத்துல எப்படி போகணும், ஒரு பிரச்சனை வந்தா எப்படி சமாளிக்கணும், எப்படி நடக்கணும்னு அவன் நிதானமாக அவனுக்கு அந்த பகுத்தறியக்கூடிய அந்த அறிவு இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. முன்னாடி தடைகள் எப்படி இருக்குது, பின்னாடி பிரச்சனைகள் எப்படி இருக்குது, இதை செய்தா அடுத்து நமக்கு என்ன உண்டாகும், இது செய்யலைன்னா அடுத்து நமக்கு என்ன உண்டாகும் என்பதை அறிந்து செயல்படுவான். யார் என்றால் கர்த்தருக்கு பயப்படுறவன், அவனுக்கு நிதானம் உண்டாகும். அடுத்து கடைசியாக கர்த்தருக்கு பயப்படுற பயம் எப்பொழுது உங்களுக்கும் எனக்கும் உண்டாகும் என்றால், நீதிமொழிகள் இரண்டாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து படிங்களே.
மகனே, நீ உன் செவியை ஞானத்திற்கு சாய்த்து
என் மகனே, உன் செவியை நீ ஞானத்துக்கு சாய்த்து
உன் இருதயத்தை புத்திக்கு அமைய பண்ணும் பொருட்டு
உன் இருதயத்தை புத்திக்கு அமைய பண்ணும் பொருட்டு,
நீ என் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு என் கட்டளைகளை என்னிடத்தில் பத்திரப்படுத்தி
ஆமென், நீ என் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு
என் கட்டளைகளை உன்னிடத்தில் பத்திரப்படுத்தி
என் கட்டளைகளை உன்னிடத்தில் பத்திரப்படுத்தி
ஞானத்தை வா என்று கூப்பிட்டு
ஞானத்தை வா என்று கூப்பிட்டு
புத்தியை சத்தமிட்டு அழைத்து
புத்தியை சத்தமிட்டு அழைத்து அது வெள்ளியை போல் நாடி
அதை வெள்ளியைப் போல நாடி புதையல்களை தேடுகிறது போல் தேடுவாயாகில்
புதையல்களை தேடுவது போல் தேடுவாயாக.
அப்பொழுது கர்த்தருக்கு பயப்படுதல் இன்னதென்று நீ உணர்ந்து
அப்பொழுது கர்த்தருக்கு பயப்படுதல் இன்னதென்று நீ உணர்ந்து,
தேவனை அறியும் அறிவை கண்டடைவாய்.
ஆமென், தேவனை அறியும் அறிவை கண்டடைவாய். ஹல்லேலூயா. தேவனுடைய வார்த்தைகளை கேட்டு அவருடைய கட்டளைகளை உன் இருதயத்துல பத்திரப்படுத்தி வைக்கும் பொழுதுதான் நீ கர்த்தருக்கு பயப்படுற பயம் என்னதென்று அறிவாய். வெள்ளியை போலவும் பொன்னை போலவும் புதையல்களை தேடுறது போலவும் அதை தேடி அதுல உள்ள அர்த்தங்களை அறிந்து அதன்படி நீ செயல்படும் பொழுது நீ கர்த்தருக்கு பயப்படுற பயத்தை உணரடை உணர்ந்து அதன்படி நடப்பாய். ஹல்லேலூயா. எப்பொழுது கர்த்தருக்கு பயப்படுற பயம் உண்டாகும்? நீ வேதத்தை படிக்கும் பொழுது, வேதத்தை படித்து அதன்படி அதனுள்ள கட்டளைகள் படி நீ நடக்க ஆரம்பிக்கும் பொழுதுதான். ஹல்லேலூயா. அதை தேடணும். ஐயோ, இந்த இடத்துல என்ன வசனம் இருக்கு, இதுக்கும் அர்த்தம் என்ன அப்படின்னு தேடணும். தேடி போடி ஜோடிகள் இல்லாமல் இல்லைன்னு தான் பைபிள போட்டிருக்கு. எல்லாம் ஜோடி ஜோடியா தான் இருக்கு. தேடி கண்டுபிடிச்சு அதன்படி நாங்க, ஐயா எங்களுக்கு பைபிளே படிக்க தெரியாதுயா. அதான் அழகா இந்த காலத்துல போன்லாம் இருக்கு. போன்லயே நீ பைபிள் ஆடியோ பைபிள் போட்டா ஆட்டோமேட்டிக்கா வசனத்தை கேட்கலாம். ஒரு காலத்துல தான் சாக்கு போக்கு சொல்லிட்டு இருந்தீங்க, இப்பெல்லாம் சாக்கு போக்கு சொல்லலை. ஒரு கண்ணு தெரியாத ஒரு அம்மா நேற்று எனக்கு ஃபோன் போட்டு, ஐயா எனக்கு ஆடியோ பைபிள் மெமரி கார்டில் ஏற்றி கொடுங்க ஐயான்னு சொல்லிச்சு. அவங்களுக்கு இருக்குது அந்த உணர்வு. இன்னைக்கு ஆண்டவர் ஆராதிக்கிறோம், மற்ற வீண் பேச்சுக்களை பேசுற நாம் அந்த ஆடியோ பைபிளை வாங்கி எங்களுக்கு கொடுங்க பாஸ்டர்னு கேட்க மனசு வரல. கேளுங்க, கர்த்தருக்கு பயப்படுற பயம் அப்போதான் உண்டாகும். அந்த வசனம் உள்ள இருதயத்துக்குள்ள போக போக அது கிரியை செய்யும். அல்லேலூயா. கர்த்தருக்கு பயம் பயம் சொல்றீங்க, அதுதான் எங்களுக்கு உண்டாகலே. நீ பைபிளை படிக்கும் பொழுது, பைபிள் வார்த்தைகளை கேட்கும் பொழுது, அந்த கட்டளைகளின்படி நடக்கும்போது, ஊழியக்காரன் பேசுற பிரசங்கத்தை கேட்டு அதன்படி நடக்கும் பொழுதே உங்களுக்கு கர்த்தருக்கு பயப்படுற பயம் உண்டாகும். அல்லேலூயா.
அதனால அதை நீங்க தேடுங்க. தேவனுக்கு பயந்தால் நமக்கு என்ன நடக்கும் என்று நாம் பார்த்தோம். கர்த்தருக்கு பயந்து என்ற ஒரு தலைப்புல பார்த்தோம். கர்த்தருக்கு பயந்து என்ன செய்ய வேண்டும் என்றால் அவர் வழியில் நடக்க வேண்டும். இரண்டாவதாக தீமையை விட்டு விலக வேண்டும். கர்த்தருக்கு பயப்படும்படிக்கு அவரிடத்துல மன்னிப்பு உண்டு என்று நாம் பார்த்தோம். கர்த்தருக்கு பயந்தால் உன் வாழ்க்கையில என்ன நடக்கும்? கர்த்தருக்கு பயப்படும் மனுஷன் ஆசீர்வதிக்கப்படுவான். இரண்டாவதாக கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டாகும். மூன்றாவதாக கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தின் ஆரம்பம். நான்கா- நான்காவதாக கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்கள் பெருகும். ஐந்தாவதாக நிதானமாய் நடக்கிறவன் கர்த்தருக்கு பயப்படுவான். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் எப்பொழுது உங்க வாழ்க்கையில உண்டாகும் என்றால் அவருடைய திருவசனத்தையும் அவருடைய வார்த்தையும் செவி கொடுத்து அவருடைய கட்டளைகளின்படி நடக்கும் பொழுது, அதை உன் இருதயத்தில் பத்திரப்படுத்திக் கொள்ளும் பொழுது, இன்னும் இருதயத்தின் பலகையில் எழுதிக்கொள் போது கர்த்தருக்கு பயப்படுற பயம் உன் வாழ்க்கையில உண்டாகும்.